Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். டொனால்ட் ட்ரம்ப் விதித்த அதிரடி உத்தரவு அமெரிக்காவில் உருவாக உள்ள சிக்கல். சூடான் ராணுவ தாக்குதலில் நூறுக்கும் மேற்பட்டோர் பலி. தென்கொரியா காட்டுத்தீ மீட்பு பணி ஹெலிகாப்டர் விபத்து, விமானி பலி, பலி எண்ணிக்கை அதிகரிப்பு. அமெரிக்காவுக்கு உளவு பார்த்ததாக சீனாவில் கைது செய்யப்பட்ட ஐந்து பேர் விடுவிப்பு. பூமிக்கு அடியில் ஏவுகணை நகரம் ஈரான் காணொலியால் உலக நாடுகள் அச்சம். கருங்கடல் போர் நிறுத்தத்துக்கு ரஷ்யா உக்ரைன் ஒப்புதல் அமெரிக்கா தெரிவிப்பு. அமெரிக்க ராணுவ ரகசியங்கள் கசிந்த விவகாரம் தொடர்பில் கனடா பிரதமர் விமர்சனம். காசா இஸ்ரேல் குண்டுவீச்சில் மேலும் இருபத்தி மூன்று பேர் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அந்நாட்டு தேர்தல் விதிகளை இன்னும் கடுமையாக்கும் புதிய உத்தரவை வெளியிட்டுள்ளார் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவ்வாறு விதிக்கப்பட்ட புதிய உத்தரவின் கீழ் அமெரிக்காவில் நடைபெறவுள்ள பொது தேர்தல்களில் வாக்களிக்க குடியுரிமை சான்று கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தேர்தல் நாளுக்கு முன்பே வாக்குச்சீட்டுகளை பெறும் முறையில் சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை முன்னாள் அமெரிக்க அரசாங்கங்கள் தேர்தல் பாதுகாப்பில் பின்தங்கியதாக குற்றம் சுமத்தியுள்ள ஜனாதிபதி ட்ரம்ப் மாநிலங்கள் இத்தகைய புதிய கொள்கைகளை ஏற்றுக்கொள்ள தவறினால் அவர்களுக்கு வழங்கப்படும் மத்திய அரசு நிதி நிறுத்தப்படும் என்று எச்சரித்துள்ளார். அதே நேரம் ட்ரம்பின் இந்த உத்தரவு சட்டப்பூர்வமான சிக்கல்களை உருவாக்கக்கூடும் என்றும் தேர்தல் விதிகளை அமைப்பதில் மாநிலங்களுக்கு ஏற்படும் அதிகாரம் உள்ளது என்றும் மாநிலங்கள் கூறுகின்றன. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கடந்த சில ஆண்டுகளாகவே தேர்தல் முறைகள் குறித்து சந்தேகங்களை எழுப்பியதுடன் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் ஜோ பைடனிடம் தனது தோல்விக்கு தேர்தல் முறைகேடே காரணம் என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தற்போது குடியுரிமை இல்லாமல் வாக்களிப்பது இனி முற்றிலும் சட்டவிரோதமாகும் என்பதுடன் சட்டத்தை மீறுவோருக்கு நாடு கடத்தும் தண்டனை கூட இருக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ட்ரம்பின் இந்த புதிய உத்தரவால் அமெரிக்க தேர்தலில் வாக்களிப்பதற்கான அடிப்படை உரிமைகள் பறிக்கப்படலாம் பல்வேறு உரிமை குழுக்கள் கவலை வெளியிட்டுள்ளன. சூடான் ராணுவம் நடத்திய தாக்குதலில் நூறுக்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. வடக்கு டார்பூர் மாநிலத்தின் தோரா சந்தையில் சூடான் ராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் நூறுக்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டதுடன் ஏராளமானோர் படுகாயமடைந்துள்ளதாக அவர்களது எதிராளிகளான துணை ராணுவ விரைவு ஆதரவு படைகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இருப்பினும் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு சூடான் ராணுவம் தற்போது வரை எந்த ஒரு பதிலும் அளிக்கவில்லை. நேற்று முன்தினம் நடைபெற்ற வான்வழி தாக்குதல் மற்றும் கார்டூமில் உள்ள மசூதியில் துணை ராணுவம் மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதல் குறித்தும் ஐக்கிய நாடுகள் அவையின் செய்தி தொடர்பாளர் கூறுகையில் மக்களின் மீதான தாக்குதல்களினால் கடுமையாக பீதியடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். தென்கொரியாவில் காட்டுத்தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்ட மீட்பு பணி ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கியதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தென்கொரியாவின் தெற்கு பகுதிகளில் வறண்ட வானிலை மற்றும் பலத்த காற்றுடன் ஏற்பட்ட காட்டுத்தீயில் பதினாறு பேர் பரிதாபமாக பலியான நிலையில் பத்தொன்பது பேர் காயமடைந்தனர். காட்டுத்தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு வீரர்கள் போராடி வருகின்றனர். அண்டோங் நகரம் மற்றும் பிற தென்கிழக்கு நகரங்களில் உள்ள பொதுமக்கள் வெளியேறவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. ஒன்பதினாயிரம் தீயணைப்பு வீரர்கள், நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட ஹெலிகாப்டர்கள் மற்றும் நூற்றுக்கணக்கானோர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் ஒய்சிங் கவுண்டியின் மலைப்பகுதியில் தீயணைப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ஹெலிகாப்டர் கீழே விழுந்து நொறுங்கி தீப்பிடித்ததாகவும் அதிலிருந்த விமானி சம்பவ இடத்திலே பரிதாபமாக பலியானதாகவும் தீயணைப்பு அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கு உளவு பார்த்ததாக சீனாவில் கைது செய்யப்பட்ட ஐந்து பேர் விடுதலை செய்யப்பட்டனர். சீன தலைநகர் பீஜிங்கில் அமெரிக்காவைச் சேர்ந்த தனியார் நிறுவனம் ஒன்று செயல்பட்டு வந்தது. அங்கு வேலை பார்த்த ஊழியர்கள் சிலர் அமெரிக்காவுக்கு உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. அதன் பேரில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐந்து சீன தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து சீனாவில் இருந்து அந்த நிறுவனத்தின் அனைத்து கிளைகளும் மூடப்பட்டது. பின்னர் உளவு குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஐந்து பேர் மீதும் விசாரணை நடைபெற்று வந்தது. இதில் அவர்கள் உளவு பார்த்ததற்கான போதிய ஆதாரங்கள் எதுவும் கிடைக்கவில்லை. எனவே அந்த ஐந்து பேரும் தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளனர். ஈரானில் பூமிக்கு அடியில் அமைக்கப்பட்டுள்ள மிகப்பெரிய சுரங்கத்தில் நூற்றுக்கணக்கான நவீன ரக ஏவுகணைகளை ஈரான் ராணுவம் சேமித்து வைத்துள்ளது. இந்த ஏவுகணை நகரம் தொடர்பான வீடியோவை ஈரான் அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. இந்த வீடியோ அமெரிக்கா, இஸ்ரேல் உட்பட ஈரானின் எதிரிகளாக கருதப்படும் நாடுகளுக்கு ஈரான் அரசாங்கம் வெளியிட்ட எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இதுபோன்ற ஏவுகணை நகரம் மற்றும் கடற்படை சுரங்கம் தொடர்பான வீடியோவை ஈரான் வெளியிட்டிருந்தது. இந்நிலையில் ஈரான் அரசு தற்போது தங்கள் இராணுவ பலத்தை வெளிக்காட்டும் எண்பத்தைந்து வினாடிகள் கொண்ட வீடியோவை வெளியிட்டுள்ளது. இன்று தொடங்கினால் அந்த இரண்டு ஆண்டுகளுக்கு வாரத்துக்கு ஒரு ஏவுகணை நகரை உலகிற்கு அறிமுகப்படுத்துவோம் என்றும் ஈரான் கூறியுள்ளது. இந்த நிலையில் மத்திய கிழக்கில் நிலவி வரும் போர் சூழலுக்கு மத்தியில் ஈரான் அரசு வெளியிட்டுள்ள வீடியோ மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கருங்கடல் பகுதியில் போர் நிறுத்தம் மேற்கொள்ள ரஷ்யாவும் உக்ரைனும் ஒப்புதல் அளித்துள்ளதாக அமெரிக்கா கூறியுள்ளது. இதுகுறித்து வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கருங்கடல் பகுதியில் பரஸ்பர கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்துவதை தவிர்க்க ரஷ்யாவும் உக்ரைனும் செவ்வாய்க்கிழமை ஒப்புக்கொண்டுள்ளன. அந்த பகுதியில் வர்த்தக கப்பல்களை இராணுவ பயன்பாட்டில் ஈடுபடுத்துவதை நிறுத்துவது இந்த ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சம். இது தவிர பரஸ்பர எரிசக்தி மையங்களில் தாக்குதல் நடத்துவதை நிறுத்துவது தொடர்பான செயல் திட்டங்களை அமல்படுத்தவும் அந்த நாடுகள் சம்மதித்துள்ளன என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பான புதிய பேச்சுவார்த்தையை அமெரிக்க ரஷ்ய பிரதிநிதிகள் ஐக்கிய அரபு அமீரகத்தின் துபாய் நகரில் திங்கட்கிழமை மேற்கொண்டனர். இந்த பேச்சுவார்த்தையின் போது கருங்கடல் பகுதியில் மட்டும் ரஷ்யாவும் உக்ரைனும் போர் நிறுத்தம் மேற்கொள்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. முக்கியத்துவம் வாய்ந்த கருங்கடல் பகுதியில் அமைதியை ஏற்படுத்தி அந்த பகுதி வழியாக சரக்கு போக்குவரத்து தங்கு தடை இல்லாமல் நடைபெற வழி செய்வதே இந்த பேச்சுவார்த்தையின் நோக்கம் என்று அப்போது அமெரிக்க அதிகாரிகள் கூறியுள்ளனர். அமெரிக்க ராணுவ ரகசியம் ஒன்று சமீபத்தில் தவறுதலாக ஊடகவியலாளர் ஒருவருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட விடயம் உலகையே கலக்கிக் கொண்டிருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற நாள் முதல் ட்ரம்ப் மற்ற நாடுகளை கதிகலங்க வைத்துக் கொண்டிருந்த நிலையில் தற்போது அமெரிக்க ராணுவ ரகசியம் ஒன்று வெளியே கசிய ட்ரம்ப் கேலிக்குள்ளாகி இருக்கிறார். கனடாவை தொடர்ந்து ட்ரம்ப் வம்புக்கிழுத்து வந்த நிலையில் கசிந்த ராணுவ ரகசியங்களால் தர்ம சங்கடமான நிலைக்கு ட்ரம்ப் தள்ளப்பட்ட இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு கனடா பிரதமரான மார்க் கார்னியும் நம்மை நாம் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார். இது மிகவும் சீரியஸான விடயம் என்று கூறியுள்ள கார்னி, இது போன்ற விடயங்களில் இருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் கூறியுள்ளார். அமெரிக்காவுடன் கனடாவுக்கு வலுவான உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு தொடர்பிலான உறவு உள்ளது என்று கூறியுள்ள கார்னி, ஆனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கின்றன என்றும் கூறியுள்ளார். காசாவில் இஸ்ரேல் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக நடத்திய தாக்குதலில் மேலும் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். காசா போர் நிறுத்தம் முறிந்ததை தொடர்ந்து அந்த பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து எட்டாவது நாளாகவும் நள்ளிரவு தாக்குதல் நடத்தியது. இதில் ஏழு சிறுவர்கள் உட்பட இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்ததாக அந்த பகுதி சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.